வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. இன்னைக்கு பைரவருடைய பூஜையை பத்தி பார்க்க இருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. அதுதான் மகா கால பைரவருடைய பிரதானமான ஒரு பூஜைங்க. உலகளாவிய நிலையில எல்லா இடங்கள்லையும் பூஜை நடக்க இருக்கிறது. நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் எல்லா இடங்களையும் சிறப்பாக நடக்கணும் அப்படின்றது நம்முடைய பிரார்த்தனை. யார் இந்த பைரவர்? சிவபெருமானுடைய அம்சம் பெற்றவர் இந்த பைரவர். இந்த ஊழி காலகட்டத்துல இந்த பிரபஞ்சமே அழிந்தாலும் காசி மாநகரம் அழியாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒண்ணு. இந்த காசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரம். வேத இதிகாச புராணங்களுக்கெல்லாம் அதுதான் ஒரு மையம். அந்த இடத்துலதான் நம்ம முக்தி பெறக்கூடிய இடம். காசியில நீராடுறதுன்றது, காசிக்கு செல்றதுன்றது நம்மளுடைய பிரார்த்தனை. எல்லாருக்குமே அது ஒரு பிரியமான ஒரு இடம். காசியில தான் சிவபெருமான் நிரந்தரமாக வாசம் செய்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்குது. அப்படியாப்பட்ட பிரம்மாண்டமான காசி மாநகரத்திற்கு யாரு காவல், யாரு தான் அதுக்கு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பைரவர் தாங்க. கால பைரவர். காலன் அப்படின்னா யமன், பைரவர்னா அதை அறுத்து எடுக்கக்கூடியவர். அப்படின்னா மனிதனை மரண பயத்திலிருந்து காப்பாற்றக்கூடியவர் தான் இந்த கால பைரவர். அவருடைய வாகனம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும், நாய் தான் அவருடைய வாகனம். இந்த பைரவருக்கு என்னங்க பூஜை? ரொம்ப எளிய பூஜை. அதாவது ஆங்கிலத்தில் சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன், இருபத்தி நாலு மணி நேரமும் மனித வாழ்க்கையில தன்னுடைய உதவியினை கொடுக்கக்கூடியவர் இந்த பைரவர். எவ்வளவு கஷ்டம், கண்டம், தோஷம், வேதனை, விரக்தி, துன்பம், துயரம் எதுவாக இருந்தாலும் பைரவர் வழிபாடு செய்வதன் மூலமாக அதிலிருந்து அந்த பயத்திலிருந்து நம்ம மீளலாம். குழந்தைகளை படிக்க வைக்கிறோம் அல்லது கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணனா அது நிச்சயமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பைரவருக்கு வந்து எல்லா நேரத்திலையும் பண்ணலான்னா கூட ஒரு வருஷத்துல ஒரு தடவைங்க அவருடைய அஷ்டமி திதி வரும் இல்லையா, அவருடைய ஜென்மாஷ்டமி திதி மாதிரி நாளைக்கு வர்றதுங்க. அந்த நாளில பைரவருக்கு விளக்கு போடுறது ரொம்ப சிறப்பு. நீங்க கோயில்ல போய் விளக்கு போடுறதாக இருந்தால் இந்த மாதிரி பூசணிக்காய் ஒண்ணு வாங்கி அல்லது பழங்கள் ஏதாவது வாங்கி குடைந்து விட்டு மிளகு கட்டி அதுல ஒரு முடி மாதிரி வச்சு ஐந்து எண்ணெய்கள் கலந்தது. பைரவருக்கு வந்து ரொம்ப விசேஷமானது ஐந்து எண்ணெய் கலந்ததுங்க. இலுப்பை எண்ணெய், நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆஹ் இது நம்மளுடைய நெய், ஆஹ் இந்த மாதிரி இலுப்பை, தேங்காய் எண்ணெய், ஆஹ் நல்ல எண்ணெய், நெய், இந்த ஐந்து வகையான எண்ணெய்களையும் கலந்தது தான் இந்த எண்ணெய். இந்த எண்ணெயில வந்து இந்த தீபம் ஏடுறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும்.
நீங்கள் எல்லாம் இந்த அல்லது நிறைய பேர் இதை வாங்கிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு செட்டாக வாங்கியிருப்பீங்க. பைரவருக்கு வந்து விளக்கு வீட்டில் வந்து அகல் விளக்குல போடுறதில்ல, வெங்கல விளக்கு தான். இந்த வெங்கல விளக்கு இதுக்கு அடியில் வைக்கக்கூடிய ஒரு எந்திரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் இந்த எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது தாங்க. பைரவருக்குரிய பிரதான மந்திரம் திகம்பராய வித்மகே தீர்க்க சின்னாய திமிகே தன்னோ பைரவ பிரச்சோதயாது. யாருக்காவது பண கஷ்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், திகம்பராய வித்மகே தீர்க்க சின்னாய தீமிகே தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரச்சோதயாது. சொர்ணம்னா தங்கம், ஆகர்ஷணம்னா ஈர்ப்பு செய்யறது, பணத்தையும் தங்கத்தையும் ஈர்ப்பு செய்து கொடுக்கக்கூடியவர் இந்த பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால இந்த பைரவர் வழிபாடு கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி தோஷங்கள் அல்லது வாழ்க்கையில நிறைய கடன், மனசுல வந்து இனம் புரியாத ஒரு பயம், துக்கம், வேதனையாக இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டிருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு நிவாரணம் தரக்கூடியவர் இந்த பைரவர். ஆஹ் வழிபாடு பண்ணுங்க. மனித வாழ்க்கையில் இந்த வழிபாடு தாங்க நம்மளை வந்து உயர்த்தும். வழிபாடு அதான் ஆங்கிலத்தில் எப்போதும் சொல்லுவோம், if you have time to pray the God has time to listen, no time to pray the God has no time to listen. அதை வந்து மனசுல வச்சுக்கலுங்க. வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கும். நன்றி.